இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, சிவபெருமானுக்கு காளை மாடு ஏன் வாகனமாக அமைந்திருக்கிறது என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது இந்த சந்தேகம் எல்லோருடைய மனதிலுமே இடம் பிடித்திருக்கும். அது ஏன் காளை மாடு அப்படிங்கிறத வச்சிருக்கா? அதுவும் ரிஷப வாகனம் என்று வரும் பொழுது அதை மிகவும் விசேஷமான வாகனமாகவே பார்க்கிறார்கள். ஒரு வருடத்திலே பிரம்மோற்சவம், ஒரு கோவிலில் வந்து ஒரு பிரம்மோற்சவம் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மற்ற உற்சவங்களுக்கெல்லாம் சென்று தரிசிக்க இயலாவிட்டாலும், அதாவது தேர் உற்சவத்துக்கு போக முடியலனா கூட அந்த ரிஷப வாகனம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஐந்தாம் திருநாள் என்பது பெரும்பாலும் எல்லா ஆலயங்களிலுமே ரிஷப வாகனமாக அமைந்திருக்கும். அந்த ரிஷப வாகனத்திலே அந்த சிவபெருமானை தரிசித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பா. எல்லாருமே பொதுவாக பெரியவாள்லாம் சொல்லுவா தெரியுமா, கிராமத்திலே வருடத்திலே ஒரு முறையேனும் ரிஷப வாகனத்திலே பரமசிவனையும் கருட வாகனத்திலே பெருமாளையும் தரிசித்தாலே போதுமானது, அந்த வருடத்திலே வரக்கூடிய அனைத்து உற்சவங்களையும் தரிசித்த பலனானது கிடைத்து விடும் அப்படின்னு சொல்றார். அதாவது எப்படி அந்த பெருமாளுக்கு கருட வாகனம் என்பது, அந்த கருட சேவை என்பது மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுகிறதோ, அதே போலவே இந்த பரமேஸ்வரனுக்கு ரிஷப வாகனம் என்பதுதான் மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுகிறது. ஞானசம்பந்த பெருமான் கூட தன்னுடைய அந்த முதல் பாடலிலேயே, அதாவது அந்த பச்சிளம் குழந்தையாக இருக்கும் பொழுதே அந்த எச்சில் பாலை பார்த்து விட்டு வாயில பால் வழியிறதை பார்த்துட்டு அவங்க அப்பா வந்து அடிக்கிறார். அப்ப யாரா இந்த பாலை கொடுத்தது அப்படின்னு சொல்லி குழந்தையை அடிக்கும் பொழுது அதுவரை பேசாமல் இருந்த குழந்தை இந்த பாடலை பாடியதாம். எந்த பாடலை பாடியது? தோடுடைய செவியன் விடை ஏறிவோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் சொல்லிட்டு அந்த குழந்தையானது, ஞான குழந்தையானது பாடியதல்லவா. தோடுடைய செவியன் விடை ஏறிவோர் அப்படின்னு வர்றது. விடைன்னு சொன்னா காளை மாடுன்னு அர்த்தம். தமிழிலே விடை அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு காளை மாடு என்று பொருள். அந்த குழந்தையே அந்த பரமேஸ்வரனை காளை மாட்டிலே, அதாவது அந்த ரிஷப வாகனத்திலே தரிசித்திருக்கிறது என்பதுதானே அதற்கான பொருள். ஆக இப்படி ரிஷப வாகனம் என்பது புராணத்தில் மட்டுமல்ல நம்முடைய வரலாற்றிலும் காணப்படுகிறது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இது போக எதற்கு சார், எதுக்காக காளை மாட்டினை தன்னுடைய வாகனமாக கொண்டிருக்க வேண்டும் சொன்ன, நம்ம எல்லாருக்குமே பரமேஸ்வரன் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்மையும் அறியாமல் அந்த நந்தியம்பெருமான் என்பவரும் நினைவிற்கு வந்துவிடுகிறார் தானே. பிரதோஷம்னு சொன்னாலே அந்த பிரதோஷ நாள்ல நம்ம நந்தியை வணங்கி விட்டுத்தான் நேரடியாக அப்புறம்தான் நம்ம வந்து பரமேஸ்வரனையும் வணங்குகிறோம். நந்தி தான் அவருடைய காவல் தெய்வமாகவும் அமர்ந்திருக்கிறார். நந்தி என்பது காளை மாடு என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதெல்லாம் சரி சார், அதெல்லாம் எங்களுக்கு தெரியுது, எதுக்காக காளை மாட்டினை வச்சிருக்கிறார், அதற்கான தத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, பரமேஸ்வரனே நினைச்சு பாருங்களேன், நமக்கு வந்து பொன் பொருள் போன்ற ஆபரணங்கள் அனைத்தையும் வாரி வழங்கி இருப்பார், பட்டாடைகளை வழங்கி இருப்பார். ஆனால் அவர் என்ன அணிந்து கொண்டிருப்பார் சொல்லி பார்த்தோம்னா, நாம் நினைத்து கூட பார்க்காத, நமக்கு தேவையே இல்லாத அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுட்டு இருப்போம். இதெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி போட்ட விஷயங்களை அவர் எடுத்து வச்சுட்டு இருப்பார். அதாவது பார்த்தோம்னா நம்ம உடம்பே அழிந்து விட்டதுன்னு நினைக்கக்கூடிய அந்த சுடுகாட்டு சாம்பலை எடுத்து பூசிக்கொண்டிருப்பார். அங்கிருக்கக்கூடிய எலும்புகளை எடுத்து மாலையாக அணிந்து கொண்டிருப்பார். திக்கினையே ஆடையாக அணிந்து கொண்டு திகம்பரராக வலம் வந்து கொண்டிருப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? நமக்கு எதெல்லாம் தேவையில்லாததுன்னு சொல்லி நம்ம தூக்கி போட்டுட்டோமோ அவைகளை அவர் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார். நமக்கு எல்லா விதமான வளங்களையும் கொடுத்து விட்டு அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மிருகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த காளை மாடுங்கிறத எடுத்துக்கோங்களேன். இந்த காளை மாடு என்ன பண்றது? வயல்ல போய் நமக்காக உழுகிறது. கலப்பையை தோளிலே மாட்டிக்கொண்டு நன்றாக அந்த வயலினை உழுகிறது. நல்லா வயலெல்லாம் உழுந்துட்டு இருக்கு. அது போக இந்த ஏற்றம் இறைப்பார்கள் தெரியுமா? அந்த ஏற்றம் இறைக்கும் பொழுது காளை மாட்டு க கழுத்துல தான் கயிறை கட்டி நேராக இழுப்பா. இது போக அந்த நெல்மணிகள் எல்லாம் விளைந்த பிறகு அவற்றை மூட்டையாக கட்டி வண்டியிலே இழுத்து சென்று வீடு வீடாக கொண்டு போய் சப்ளை எல்லாம் பண்றது. எல்லாத்தையும் பண்றதே தவிர அது நேரடியாக அந்த நெல்மணிகளை ஒரு நாளும் உண்டதே இல்லையே. நம்ம என்ன பண்றோம்? நமக்கு தேவையில்லாத, அதாவது நெல்மணிகளை நாம் சோறாக வடித்து விட்டு அன்னமாக நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த அரிசியினை களைந்த கழுநீரை வைக்கிறோம். இது போக அதிலிருந்து வெளிப்பட்ட அந்த வைக்கோலை அது சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது தானே. தான் உழைத்து மற்றவர்கள் எல்லோருக்கும் கொடுத்து விட்டு எப்படி சிவபெருமான் நமக்கு அனைத்தையும் கொடுத்து விட்டு அவர் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறாரோ அதே போல இந்த காளை மாடும் என்ன செய்கிறது? தியாகத்தின் வடிவாகவே அந்த தியாகத்தின் குணத்தினை மொத்தமும் கொண்டு எல்லாவற்றையும் உழைத்து பொதுமக்களாகிய நமக்கு கொடுத்து விட்டு அது நாம் ஒதுக்கிய பண்டங்களை மட்டுமே தின்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இது போக காளை மாட்டினை நீதியினுடைய ஒரு வடிவாகவே பார்க்கிறார்கள் நம்முடைய சாஸ்திரத்தை அறிந்தவர்கள். காளை மாடுதான் நீதியிலே சிறந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கா. அந்த நீதி சாஸ்திரத்தை பற்றி மற்றொரு நாள் நாம் பார்க்கலாம். இப்படி ஒரு தியாக சிந்தனையோடு அந்த காளை மாடானது வாழ்ந்து கொண்டிருப்பதால், தனக்காக வாழாமல் இந்த உலக மக்களுக்காக வாழ்வதால் அந்த லோக நாயகனுடைய வாகனமாக இந்த ரிஷபமானது, இந்த காளை மாடானது மாறிவிட்டது என்பதுதான் அதற்கான தத்துவம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.